ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எம் இறைவா போற்றி. இன்று காலையிலிருந்து இயற்கை அன்னை சிறிது மாறுதலாக மேகமூட்டத்துடன் இருக்கிறார். கல்லுண்ட கல்வன் போல் சிறு மப்பும் மந்தாருமாக விளங்கி கொண்டிருக்கிறார். அன்னையின் பொற்பாதங்களுக்கு கோடானு கோடி சரணம். இயற்கையாய் இறைவன் படைத்த பூமியில் நம்மை ஈன்றெடுத்த அன்னைக்கும் நம் மனதையும் இதயத்தையும் நம் உடலையும் ஒரு சீராக சுமந்து கொண்டிருக்கும் இயற்கை பூமி தாயையும் வணங்கி, இந்த தாய்க்கு நாம் செய்யும் கைமாறு என்ன என்பதை உணரும் தருவாயில் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் தான் கண்ணெதிரே தோன்றுகிறது. நமக்காக இல்லை, நாம் செய்யும் செயல் அன்னைக்கு வருத்தம் அளிக்கிறது. நாம் ஆனந்தமாக இருக்கிறோம் நமக்காக, ஆனால் நம்மை சும சுமக்கும் பூமி தாயில் நம்மை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருக்கிறார். வாழ நல்ல வழி கொடுத்து வழி கொடுத்து நல்ல பாதையை கொடுத்தாலும் அவ்வழியில் நாம் செல்லாமல் பாதை மாறி வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறோம். நாம் பிறப்பு ஐந்தறிவு ஜீவிகளை விட ஆறறிவாகிய மனிதன் தன்னை உணர்ந்து தன்னை உயர்த்தி நம் வாழ்க்கை பிறருக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய இந்த பிறப்பு எல்லாம் தலைகீழ். ஒரு மாமரத்தில் இருந்து கனிந்த காயில் தோன்றிய விதையாகப்பட்டது எங்கு விழுந்தாலும் மாங்கனியை தவிர வேற எதுவும் கொடுப்பதில்லை. இது ஐந்தறிவு ஜீவிகள் படைப்பு அப்படி. ஆனால் ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகளாகிய நாம் எந்த விதத்தில் எங்கு விழுந்தாலும் தன்னிலை மறந்து அந்த இடத்திற்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு மறு தன்னுக்கும் இல்லாமல் பிறருக்கும் இல்லாமல் ஒட்டுண்ணியாய் வாழ்கிறோம். இத்தர் இடத்திற்கு தகுந்தால் போல் நாம் மாறிக்கொண்டு தென்னை மரத்தில் மாங்காய் விளைவது போல, மாமரத்தில் புளி விளைவது போல, நாம் கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயணப்பட்டு விதையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையை கண்டுதான் நம் பூமி தாய் நம்மை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருக்கிறார். எல்லாம் போகட்டும், கடந்தவை எல்லாம் நன்மைக்கே, இனி நடப்பவை எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் இறை செயல் என நாம் உணர்ந்து நம் பிறப்பை கவனித்து நாம் யார் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தில் ஒளி வீச பரம்பொருள் ஈசன் அருள் புரிவான். இது நிச்சயம். ஒரு ஒரு சிறு சிறு விஷயத்தையும் நன்கு கவனித்து நம் முன்னோர்கள் வாழ்வில் நமக்கு விட்டு சென்ற வழிகாட்டுதலின்படி அந்த வழியில் நடக்க நாம் ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவுக்கு மனதிடம் அனுமதி பெற்று குரு சொல்படி நடந்து இந்த மனகுருவிலிருந்து இறை குருவாகிய இறை குருவாகிய நம்மை படைத்த ஈசனின் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அருள் புரிய வேண்டும். முக்காலமும் உணர நாம் முனிவராக தேவையில்லை. இன்று இப்பொழுதிலிருந்து இக்கணத்திலிருந்து இந்த நொடி பொழுதில் நம்மை நாமே உணர்ந்து இந்த நொடி பொழுதுக்காக வாழும் காலத்தில் நாம் நம்மை உணர ஒரு அரிய வாய்ப்பாக கருதலாம். அதற்கு யார் சொல்லியும் நாம் மாறப்போவதில்லை. நாம் மாற நம்மிடம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கடவுள் நம்மை படைத்த ஆன்மாதான். அந்த இறைப்பொருள் தான், அந்த சக்தி தான் நம்மை மாற்ற முடியும். அன்றி நமக்கு ஏற்படும் கர்மா வழியில் நடக்கும் நமது நல்லது கெட்டவைகளை நாம் மறந்து நல்லதை மட்டும் ஏற்றுக்கொண்டு கெட்டதை இறைவன் அளித்ததாகவும் நல்லதை இறைவன் அளிப்பான் என்றும் என்னாலும் இறை நாமத்தில் திளைத்து எம்பெருமான் ஈசன் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எம் இறைவா போற்றி. இன்று காலையிலிருந்து இயற்கை அன்னை சிறிது மாறுதலாக மேகமூட்டத்துடன் இருக்கிறார். கல்லுண்ட கல்வன் போல் சிறு மப்பும் மந்தாரமாக விளங்கி கொண்டிருக்கிறார். அன்னையின் பொற்பாதங்களுக்கு கோடானு கோடி சரணம். இயற்கையாய் இறைவன் படைத்த பூமியில் நம்மை ஈன்றெடுத்த அன்னைக்கும் நம் மனதையும் இதயத்தையும் நம் உடலையும் ஒரு சீராக சுமந்து கொண்டிருக்கும் இயற்கை பூமி தாயையும் வணங்கி, இந்த தாய்க்கு நாம் செய்யும் கைமாறு என்ன என்பதை உணரும் தருவாயில் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் தான் கண்ணெதிரே தோன்றுகிறது. நமக்காக இல்லை, நாம் செய்யும் செயல் அன்னைக்கு வருத்தம் அளிக்கிறது. நாம் ஆனந்தமாக இருக்கிறோம் நமக்காக, ஆனால் நம்மை சும சுமக்கும் பூமி தாயில் நம்மை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருக்கிறார். வாழ நல்ல வழி கொடுத்து வழி கொடுத்து நல்ல பாதையை கொடுத்தாலும் அவ்வழியில் நாம் செல்லாமல் பாதை மாறி வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறோம். நாம் பிறப்பு ஐந்தறிவு ஜீவிகளை விட ஆறறிவாகிய மனிதன் தன்னை உணர்ந்து தன்னை உயர்த்தி நம் வாழ்க்கை பிறருக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய இந்த பிறப்பு எல்லாம் தலைகீழ். ஒரு மாமரத்தில் இருந்து கனிந்த காயில் தோன்றிய விதையாகப்பட்டது எங்கு விழுந்தாலும் மாங்கனியை தவிர வேற எதுவும் கொடுப்பதில்லை. இது ஐந்தறிவு ஜீவிகள் படைப்பு அப்படி. ஆனால் ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகளாகிய நாம் எந்த விதத்தில் எங்கு விழுந்தாலும் தன்னிலை மறந்து அந்த இடத்திற்கேற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு மறு தன்னுக்கும் இல்லாமல் பிறருக்கும் இல்லாமல் ஒட்டுண்ணியாய் வாழ்கிறோம். எத்தர் இடத்திற்கு தகுந்தால் போல் நாம் மாறிக்கொண்டு தென்னை மரத்தில் மாங்காய் விளைவது போல, மாமரத்தில் புளி விளைவது போல, நாம் கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் பயணப்பட்டு விதையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையை கண்டுதான் நம் பூமி தாய் நம்மை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருக்கிறார். எல்லாம் போகட்டும், கடந்தவை எல்லாம் நன்மைக்கே, இனி நடப்பவை எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் இறை செயல் என நாம் உணர்ந்து நம் பிறப்பை கவனித்து நாம் யார் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தில் ஒளி வீச பரம்பொருள் ஈசன் அருள் புரிவான். இது நிச்சயம். ஒரு ஒரு சிறு சிறு விஷயத்தையும் நன்கு கவனித்து நம் முன்னோர்கள் வாழ்வில் நமக்கு விட்டு சென்ற வழிகாட்டுதலின்படி அந்த வழியில் நடக்க நாம் ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவுக்கு மனதிடம் அனுமதி பெற்று குரு சொல்படி நடந்து இந்த மனகுருவிலிருந்து இறை குருவாகிய இறை குருவாகிய நம்மை படைத்த ஈசனின் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அருள் புரிய வேண்டும். முக்காலமும் உணர நாம் முனிவராக தேவையில்லை. இன்று இப்பொழுதிலிருந்து இக்கணத்திலிருந்து இந்த நொடி பொழுதில் நம்மை நாமே உணர்ந்து இந்த நொடி பொழுதுக்காக வாழும் காலத்தில் நாம் நம்மை உணர ஒரு அரிய வாய்ப்பாக கருதலாம். அதற்கு யார் சொல்லியும் நாம் மாறப்போவதில்லை. நாம் மாற நம்மிடம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கடவுள் நம்மை படைத்த ஆன்மாதான். அந்த இறைப்பொருள் தான், அந்த சக்தி தான் நம்மை மாற்ற முடியும். அன்றி நமக்கு ஏற்படும் கர்மா வழியில் நடக்கும் நமது நல்லது கெட்டவைகளை நாம் மறந்து நல்லதை மட்டும் ஏற்றுக்கொண்டு கெட்டதை இறைவன் அளித்ததாகவும் நல்லதை இறைவன் அளிப்பான் என்றும் என்னாலும் இறை நாமத்தில் திளைத்து எம்பெருமான் ஈசன் பொற்பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.